Friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெண்ணோட சொத்து யாருக்கு வந்து போக போகுது அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ பொதுவாக வந்து ஒரு பெண்ணுக்கு சொத்து வந்து மூணு இடத்துலேருந்து வரலாம். ஒன்று வந்து சுயமாக வந்து சம்பாதிக்கிற அவங்க சுய சம்பாத்தியம். இரண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட புகுந்த வீட்டிலேருந்து வர்ற சொத்து, அதாவது கணவனோட சொத்து வந்து அப்படியே வரும். இன்னொன்று வந்து பிறந்த வீட்டிலேருந்து வர சொத்து, அதாவது அவங்களோட அம்மா அப்பா, அவங்க அண்ணன் தம்பி அவங்ககிட்டருந்து வர்ற சொத்து. இந்த மாதிரி மூணு வகையான சொத்து இருக்குது. இந்த மூணு வகையான சொத்துல யாருக்கு வந்து அதிகமாக உரிமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த பெண்ணு வந்து சுயமாக சம்பாதிச்ச சொத்தை யார் பேர்லேயும் வந்து எழுதி வைக்காமல் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்தை அவங்களோட மகன், மகள், அதுக்கப்புறம் கணவர், இவங்க மூணு பேரும் வந்து பிரித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவங்க மூணு பேருமே இல்லைங்கிற பட்சத்தில் அந்த மகனோ மகளோ அவங்களோட பே அதாவது அந்த அந்த அம்மாவோட பேரனோ பேத்தியோ இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கணவரோட அப்பா அம்மா யாரோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். பிறந்த வீட்டிலேருந்து வந்த சொத்து அப்படின்னா அவங்களோட அம்மா அப்பா கொடுத்த சொத்தாக இருக்கும். அந்த சொத்துல வந்து கணவருக்கு வந்து எந்த ஒரு உரிமையும் கிடையாது. கண்டிப்பாக வந்து அதை வந்து அவங்களோட குழந்தைகளுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும். ஸோ இதுதான் வந்து வாரிசுரிமை சட்டம் வந்து சொல்லுது. இதை வந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு வந்து பதினஞ்சு வந்து சொல்லுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணோட கணவர் இறந்ததுக்கு அப்புறம் வர்ற சொத்து, அந்த கணவர் இறந்ததுக்கு அப்புறம் வர்ற சொத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனைவிக்கு தான் வந்திருக்கும். அந்த மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து கண்டிப்பாக அவங்களோட அந்த மனைவியோட பையனுக்கோ இல்லை பிள்ளைக்கோ தான் வந்து போகணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த பேரனோ பேத்திக்கோ தான் போகணும். அதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து அந்த கணவரோட அப்பா அம்மாவுக்கு வந்து போகணும். ஸோ இதுதான் வந்து வாரிசுரிமை சட்டம் வந்து சொல்லுது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த சொத்து மூணு வகையான வந்த சொத்தை அவங்க வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த பெண் யாருக்கு வேணாலும் எழுதி கொடுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கணவர் இறந்துட்டாரு, அந்த சொத்து எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது அந்த மனைவிக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த மனைவி அவங்களோட பசங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுக்காம அதை வந்து வேற என்ன வேணாலும் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிறந்த இடத்துலேருந்து வந்த உரி சொத்தையும் வந்து கணவருக்கு கொடுக்காம யாருக்கு வேணாலும் கொடுக்கக்கூடிய உரிமை இருக்குது. அதே மாதிரி சொந்தமாக சம்பாரிச்ச பணத்தையும் வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கறதுக்கு உரிமை இருக்குது. ஒரு பெண்ணுக்கு வர்ற சொத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக உரிமை உள்ளவங்க அவங்களோட மகனோ மகளோ தான், கணவர் வந்து கிடையாது. ஆனால் கணவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து அதிகமாக வந்து உரிமை வர்றது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மனைவிக்கு தான். அதுக்கப்புறம் தான் மனைவி, அதுக்கப்புறம் தான் மகன் மகள் எல்லாமே வருவாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.